மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். அரவிந்த் முன்னாடி வந்து நான் தாண்டா வீராகலத்தில் தாலி கட்ட போகிறேன், உன்னால் என்னடா செய்ய முடியும், நீ தான் என்னோட மாப்பிள்ளை தோழன் சரியா? இவ்வளோ நேரம் வந்து உனக்கு சும்மா வந்து நான் மாப்பிள்ளை தோழனா நின்னல, நான் தாலி கட்டும் போது நீ எனக்காக நின்னனா சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையை வந்து செம்மையாக வந்து கலாய்க்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. நம்ம வீரா கிட்ட வந்து சூர்யா வந்து எல்லா உண்மையும் சொன்னோன்னா ராமச்சந்திரன் முன்னாடி வந்து ஆவேசமாக வந்து நிற்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க ராமச்சந்திரன் சார், நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இது மாதிரிலாம் கேட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது அப்படியெல்லாம் இல்லைம்மா, அவங்களாம் எதுவும் கேட்கவே இல்லை. கண்மணி வந்து ஏய் இதெல்லாம் யார் சொன்னா, கண்மணி பேசாமல் நின்று, இல்லை கிட்ட வந்தேன்னு வச்சுக்கேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, அங்கேயே நிற்கிறது தான் உனக்கு சேஃபு. அச்சோ யார் இந்த உண்மையை சொன்னான்னு தெரியலையே, ஓ சூர்யா எல்லா உண்மையும் சொல்லிட்டாளா, இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னு தெரிலங்கிற மாதிரி கண்மணி மாட்டுக்கு திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இல்லைம்மா இதெல்லாம் அவங்க கேட்கல, நானாக விருப்பப்பட்டு தான் செய்கிறேன். என்ன சார் செஞ்சுருப்பீங்க? எனக்காக நீங்கள் செய்யணும்னு முடிவு பண்ணியிருந்தா என் குடும்பத்தோட வசதிக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் செஞ்சுருக்கணும். ஏதோ ஒரு 10 பவுனுக்குள்ளே செஞ்சுருந்தீங்கன்னா ஓகே. நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தா கிலோ கணக்கில் தங்கம், சொகுசான காருன்னு ஏகப்பட்டதெல்லாம் செய்கிறீங்க. என்னம்மா நான் உன்னோட அப்பா தானம்மா, நான் உனக்காக எதுவும் செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே பேரதிர்ச்சி ஆகிறாங்க நம்ம வீரா. என்ன சார் எதுவாக இருந்தாலும் ஒரு அளவுக்கு அதிகமாக யாருமே செய்ய மாட்டாங்க, நீங்கள் உன்னோட சொத்துலேருந்து எல்லாத்தையும் விற்று செய்வீங்க போல இருக்கு. என்ன அவங்க கேட்டால் மட்டும்தான் நீங்கள் இவ்வளோ செய்வீங்க? நான் தான் சபையில் அப்பயே சொன்னேனே நிச்சயதார்த்தம் பண்ணும்போது எனக்கு இது மாதிரி சீர் கொடுக்கறதும் வாங்குறதும் சுத்தமாக பிடிக்காது. நான் உங்களுக்காக வந்து செஞ்சேன்னா அது எங்கள் கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக இருந்தால் கூட நாங்கள் எங்கள் கை காசை போட்டு கஷ்டப்பட்டு கண்மணிக்கு செஞ்சு கொடுத்தோம். நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என் குடும்பத்துக்கு சக்திக்கு ஏற்ற மாதிரி தான் செய்யணும். அன்றைக்கி என்னமோ வந்து வேணாம் வேணான்னாப்புல இன்னைக்கென்றானா பெட்டி பெட்டியாக வந்து கேட்குறாங்க, வெக்கமா இல்லையா அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவை வறுத்தெடுக்கிறாங்க. நம்ம வீரா வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து என்னம்மா என்ன நினச்சிட்டு இருக்க, எங்கள் வீட்டுக்கு வரப்போகிற பொண்ணுன்னு நினச்சி அமைதியாக இருந்தா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறேன், அவங்களா ஆசைப்பட்டு தான் கொடுக்குறேன்னாங்க, நாங்கள் வேணான்னு தான் சொன்னோம். உடனே ஜெயலட்சுமி வந்துடுறாங்க வீராவோட அம்மா. என்னடி சொல்கிற, சீர் கேட்டிருந்தாங்களா, நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்கு தான் ஒன்றுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ஜெயலட்சுமி. நம்மக்கிட்ட இல்லைம்மா, இந்த கல்யாண ஏற்பாடெலாம் யார் பண்ணுறா, மாறன் ஃபேமிலி தானே பண்ணுறாங்க. அவங்க கிட்டேருந்து நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு கோடி கணக்கில் வாங்கியிருக்காங்க. என்னது அவ்வளோ ரூபா வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறாங்க. ஏன் சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க? அண்ணன் ஆரம்பத்திலேயே சொன்னேன் இந்த கல்யாணம்லாம் வேணாம் வேணாம், இப்பயே இவங்க இவ்வளோ கேட்குறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் எவ்வளோ கேட்பாங்கன்னு என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலாம். வீரா நீ ரொம்ப சூப்பராக சொல்லிட்டமா, இந்த சீரெல்லாம் ராகவா முதல்ல நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போடா, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொன்னோன்னே மாப்பிள்ளையோட அம்மா அப்பாவுக்கு தூக்கி வாரி போட்டுது. என்னம்மா ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆவுனா அந்த கல்யாணம் வேணாம் வேணாங்கிறீங்க, மரியாதையாக நீங்களா ஒதுங்கிட்டீங்கன்னா நல்லது. இந்த வீராவுக்கு கோவம் வந்துச்சுன்னா நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு மாப்பிள்ளை வந்துடுறாங்க. என்னாச்சு இங்கே சண்டையெல்லாம் வந்து பலமாக நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு, எங்கள் அம்மா அப்பா எதுவும் பிரச்சனை பண்ணாங்களா? இல்லைப்பா, பிரச்சனை பண்ணதெல்லாம் உன்னோட மனைவி தான் அப்படின்னு சொல்லும்போது கல்யாணமே ஆகலை அதுக்குள்ளே என்ன மனைவிங்கிறீங்கன்னு சொல்லி கடுப்பில் வந்து வீரா வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. இந்த கல்யாணம் வந்து வேணான்னு வீரா வந்து சொல்லிட்டு இருக்கா. என்னங்க என்ன பிரச்சனை?
அப்படின்னு சொல்லும்போது, சீரெல்லாம் கேட்டு தனியாக வந்து வாங்கியிருக்கீங்களாமே, நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, எனக்கு சின்னதாக ஏதாவது ஒரு மனசில் சங்கடம் வந்துருச்சுனாலே என்னால் ஜீர்ணிக்க முடியாது, இந்த குடும்பத்தையே வந்து மொட்டையடிக்கணும்னு பார்க்குறீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் அம்மா அப்பா கேட்டதுக்கு நான் எப்படி பொறுப்பாவேங்கிற மாதிரி அண்டர்பல்ட்டி அடிக்கிறாங்க மாப்பிள்ளை அந்த இடத்துல. என்னடா அவன் இப்படி யோசிச்சுட்டு இருக்கான், நீ இப்படியெல்லாம் சொன்னனா நான் நம்பிடுவேனான்னு வீரா வந்து கேட்குறாங்க. உங்களை வேற யாரையோ வச்சு தான் வந்து வரவேற்றுருக்கணும், இருந்தாலும் நம்மளாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று பழகிட்டோம், அதனால தான் அதிகாரிங்களாம் யாரும் கூப்பிடல, மரியாதையாக நீங்களா இந்த மண்டபத்தை விட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு கௌரவமாக இருக்கும்னு சொல்லி வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க. எங்கள் அம்மா அப்பா கேட்டது தப்பு தான், என்னப்பா சொன்னேன் உங்கள்கிட்ட அப்பயே இது மாதிரிலாம் கேட்கக்கூடாதுன்னு சொன்னனா இல்லையா, ஆனால் நீ தான்ப்பா எதுவுமே கேட்காம விட்டுட்ட அப்படின்னு சொல்லும்போதே, ஏய் அவங்களா தான்டா தரேன்னாங்க, அதனால தான்டா வாங்கினோம். ஏண்டா நீ என்னடா சொன்ன ஆரம்பத்தில், இதெல்லாம் பத்தலை இன்னும் வாங்கு இன்னும் வாங்குன்னு தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன், அதுக்காக தானடா இவ்வளோ வாங்கினேன், இப்போ என்னடா இவ்வளோ ட்ராமா பண்ணுற? வீரா நீ செய்யறதெல்லாம் கரெக்டு தான், நான் உன்னை அழகு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படல, உன்னோட தன்னம்பிக்கையை பார்த்து தான் நான் உன்னோட ஹஸ்பண்ட் ஆகணும்னு ஆசைப்பட்டேன். நீ இப்போ கூட வந்து நான் சொல்லியிருக்கலாம் நீ தான் என்னோட மனைவின்னு, ஆனால் நான் என்றைக்குமே உன்னோட ஹஸ்பண்டுன்னு சொல்லிக்கிறதெல்லாம் நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா எனக்கு இது மாதிரி வீரமான ஒரு பொண்ணு தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. எங்கள் அம்மா அப்பா பண்ணது தப்பு தான், அப்பா ரெண்டு பேரும் அந்த பொண்ணோட காலில் விழுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னடா சொல்கிற, அவள் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரப்போறாடா, அவ காலில் வந்து நாங்கள் விழுந்தா அதுக்கப்புறம் எப்படி அவங்க மூஞ்சி கொடுத்து நாங்கள் என்னால் பேச முடியும், நீங்கள் செஞ்ச தப்பு தான், நான் தான் ஆரம்பத்துலன்னு சொல்லிட்டேன்ல இது மாதிரிலாம் வேணாம் வேணான்னு. ராமச்சந்திரன் கிட்ட எல்லாத்தையும் மொத்தமாக கொடுத்துருங்க, எனக்கு வீராவோட குணம் மட்டும் இருந்தாலே போதும், என்னப்பா தங்கம் வைரங்கிறீங்க, அவளோட மனசு இதெல்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அரவிந்த் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. மாறனுக்கு பேரதிர்ச்சி ஆயிடுது, என்னடா அது திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கணுமா, அச்சோ எனக்கு ரொம்ப கவலையா இருக்கே. வீரா வந்து எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுட்டா அந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டான்னு நினச்சா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கணும் போல இருக்கேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அதே மாதிரி தான் வள்ளியும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா இப்பயே வழக்கறிஞரை கூப்பிடுங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்மளோட சொத்தை சரிப்பாதி வீராக்கு வந்து எழுதி வச்சிருங்க, அதுதான் நம்ம பண்ணுற கைமாறாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கு எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் அது ஃபியூச்சரில் உன் பேரில் தானே வரப்போகுது, இதுவும் என்னோட சுயநலமாக கூட இருக்கலாம், நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்ன உன்னோட கணவனாக ஆக்கிப்பியா அப்படின்னு சொல்லி கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படிப்பட்ட தங்கமான மாப்பிள்ளைக்கு நாங்கள் கொடுத்த சீராக இருக்கட்டும், ஏமா ஏமா இது மாதிரிலாம் வாங்குற, இதெல்லாம் ரொம்ப தப்பாச்சு அப்படின்னு சொல்லும்போது, ராமச்சந்திரன் நீங்கள் செய்கிறது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லி சூர்யாலேருந்து எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறப்ப, ஏமா நான் பொண்ணோட தகப்பன் ஸ்தானத்துலேருந்து எல்லாம் செய்யணும்னு ஆசைப்பட்றேன், சரிம்மா இதுக்கு ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லு, உங்கள் அண்ணன் ஏன் அளவு ஸ்டேட்டஸில் இருக்கிறப்ப இது மாதிரி செஞ்சா நீ வேணான்னு உங்கள் அண்ணனை பார்த்து சொல்லுவியா மாட்டியா? ஆமாம் இல்லை இதை மட்டும் தான் சொல்லணும், நான் எதுவும் சொல்ல முடியாது, ஏன்னா அது அவரோட கடமை மட்டும் இல்லை உரிமை கூட. என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, அப்போனா இந்த ராமச்சந்திரனை உன் அப்பாவா நினச்சி பார்க்கல, என் பொண்ணுக்கு நான் சீர் தந்துக்கிட்டு இருக்கேன், அதை நீ வேணாங்கிற, அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ என்ன வேத்து மனுஷனாக தானே பார்க்குற, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்போனா இது மாப்பிள்ளைக்கு தர சீராக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே கூட்டம் வந்து அப்படியே கலைஞ்சிருது. இந்த கல்யாணம் வந்து நடக்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இந்த எபிசோடு வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஏய் எப்பட்றா இவ்வளோ சூப்பராக வந்து நடிச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ண தெரியும்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே வந்து முடிவு பண்ணியிருப்பேன்டா. உன்னை வந்து ஏதாவது ஒரு டேரக்டர்கிட்ட வந்து ஒப்படைச்சிட்டு நீ பெரிய ஆர்டிஸ்டாக ஆகியிருப்பல்ல. அப்பா விடுப்பா பார்த்துக்கலாம், இதில் ரெண்டே ஒன்று வழி தான். ஒன்று நான் எப்படி சொன்னால் சீரெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் என் குணம் தெரிஞ்சு இதெல்லாம் திருப்பி நம்ம கொடுப்பாங்க. அப்படியே கொடுக்காம விட்டுட்டா கூட நாளைக்கு வீரா நம்ம வீட்டில் தானே இருக்க போகிறா, அப்படி இருக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டாக வந்து வசூல் பண்ணிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அரவிந்த். நம்ம ராகவன் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, அச்சச்சோ வீரா வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம், இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைஞ்சிச்சு, கடைசியில் வந்து அரவிந்த் வந்து கடைசியில் எல்லாத்தையும் மாற்றிட்டானேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மாறன் மட்டும் கேஷுவலாக வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டே போயிட்டு இருக்கிறப்ப அரவிந்துக்கு வந்து சம கோவம் வந்துருச்சு. நம்ம மாறன்ட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்களும் மாப்பிள்ளை மாதிரி தான் இருக்கீங்க, என்ன மாறன் வர வர நக்கல் அதிகமாகிட்டே போகுதே, நம்ம மாடியில் வந்து தனியாக பேசலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மோத போகிறாங்க. இப்போ மாடியில் அப்படி போயிட்டே இருக்காங்க. ஆரம்பத்தில் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ என்ன வீரா கிட்ட ரொம்ப உரிமையாக நடந்துக்கிற, நீயும் வீராவை பார்த்து அப்படி இப்படியும் பார்த்துக்கிட்டு இருக்கியே, இதெல்லாம் எனக்கு தெரியாமல் இல்லை, தயவு செஞ்சு விட்டுரு, அவள் என்னோட மனைவி, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்கிறேன், அவள் என்னோட காதலி சார், கடைசி நொடி வரைக்கும் எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம அரவிந்த என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு வந்து சத்தம் போடுறாங்க. உடனே வந்து மாறன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. இங்கே சத்தம்லாம் வரக்கூடாது, போட்டினா போட்டி தான். ஷோல்டரில் கை வச்சுட்டு நீயும் உங்கள் அப்பாவும் பண்ண எல்லாம் எனக்கு தெரியாதா, இதை சொல்லி இந்த கல்யாணம் தானா நிப்பாட்டி இருக்க மாட்டேனா, கடைசி நொடி வரைக்கும் சான்ஸ் இருக்குது, வீரா கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன் அப்படின்னு சொல்லி மாறன் வந்து மாஸ் பண்ணுறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி.